நான் அவளுக்கு ரெண்டு குத்துட்டு தான் கொடுப்பேன். மோசி எங்க போ? குழந்தைக்கு ரெண்டு குடுறி. நான் உசு குத்துறேன், குடி. மேல் தோல் நல்லா எடுத்து குத்துறேன். இருமா, தரேன்.
ரெண்டு தான் கொடுக்கணும், மூணுலாம் கொடுத்தா நான் ஒத்துக்க மாட்டேன். ஏய், ரெண்டு தான்.
போய் கேளு போ.
என்கிட்ட கேட்டு பண்ணி போ.
எங்குது?
ஒரு ட்ராலி கத்துனா.
அப்ப அந்த பையன் எங்க போறது? நீங்களே பங்கு போட்டுக்கணும்.
தரேன் மஷி.
ஒண்ணு குடுமா அவகிட்ட.
அம்மா, இது பிரியம்மா.
பிரவலிகா தர பாரு.
இந்தா.
எல்லாம் ஒண்ணுதான் குட்டியா?
நான் ஒண்ணு தான் தருவேன்.
நிறைய வேணுமா?
அப்ப எனக்கு புட்டத்தா இந்த மிட்டாய். மிட்டாய்.
பழங்கடைக்கு போவா.
வா, வா, வா. இது வாங்கி போங்க, கட் பண்ணி.
ஆ, குடுத்துரு.
பட்டு.
உனக்கேம்மா. காவியா குடப்பதில்ல. மோஸ்ட் தான்.
இந்த மோஸ்கா. எனக்கு அது வந்து எனக்கு ஒன்று தாயா. ஏ, தாப்ரோலி மோசி பதிலா. நான் மோசி பதிலா நான் அவளுக்கு தந்துடுறேன் ரெண்டு பையன்.
குழந்தை ஐயிலா?
நான் தரேன், தர மாட்டேன்னு சொன்னல. இந்தா. நீ தர.
நிறைய நான் இதுலயே ஒத்தரேன், இதுலயே எத்தரேன்.
அவ்வளோ குத்துக்கிறேனே,
இதுமா, அதுமா, இதுலயே வரும், வாமா. இதோ.
ஒரு பாதி என்ன குத்தாதான்.
இதோ, ஒண்ணு, ரெண்டு. ஏ, நாலு கீதுமா.
மூச்சு நிறைய இருக்குது பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. குடுமா. ஏய், பாதி குடு.
அப்படி தந்து. அவன் மட்டும் தெரியும். நம்ம
ஏய், உங்க கையில் பாதி கிலோ அது குத்துரு, குத்துரு.
குட்டியா? சாதிச்சிட்டா.